மணப்பெண்ணாக மாஸ் என்று கொடுத்த விஜய் டிவி தொகுப்பாளினி பிரியங்கா தனது புதிய கணவருடன் திருமண கோலத்தில் வைரலாகும் காணொளிகள். பிரியங்கா தேஷ்பாண்டே சின்னத்திரை ரசிகர்களுக்கு இவரை பற்றிய எந்த ஒரு அறிமுகமும் சொல்ல வேண்டியதில்லை. எந்த ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாலும் செம்ம கலகலப்பாக கொண்டு செல்வார். விருது விழாக்களை கூட செம்ம கூலாக நடத்துவார். Bigg Boss, Cooku with Comali போன்ற ரியாலிட்டி ஷோக்களில் கூட இவரது கலகலப்புக்கு குறை இருக்கவில்லை. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிரவீன் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் ஆறு வருடங்களில், அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிந்தார். விவாகரத்திற்கு பிறகு தனது அம்மாவுடன் வசித்து வந்த பிரியங்கா எந்த ஒரு சத்தமுமே இல்லாமல் டிஜே வசி என்பவரை நேற்று பதினாறாம் தேதி திருமணம் செய்து கொண்டார். அவர்களின் திருமண புகைப்படங்கள் வெளியாக பிரபலங்கள், ரசிகர்கள் என அனைவரும் வாழ்த்து கூறி வருகின்றனர். பிரியங்காவிற்கும் அவரது கணவர் வசிக்கும் பத்து வயது வித்தியாசம் உள்ளதாம். வசிக்கு நாற்பத்தி இரண்டு வயதாம், தொகுப்பாளினி பிரியங்காவிற்கு முப்பத்தி இரண்டு வயது. மேலும் பிரியங்கா கணவர் எனக்காகவே இருந்தால் போதும் என்றும் எமோஷனலாக தனது இன்ஸ்டா பக்கத்தில் தெரிவித்துள்ளார். நான் உங்கள் ட்ரூலங்கா நியூஸ் அஸ்லிகா. இது போன்ற மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் மீண்டும் உங்களுடன் இணைந்து கொள்கின்றேன்.